வடம் கட்டி கொண்டிருக்கின்ற
Okay, your time start now.
அனைத்து மாடுகளுக்கும் வடம் கட்டி கொண்டிருக்கின்ற அரவிந்த் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அத்தனை சுற்று மாடுகளுக்கும். அப்ப வாடிவாசல் லாக் பண்ணுங்க, கம்பு போடுங்க, கடை வரைச்சு விடுங்க, கேட்ட கேட்டு சாத்தி விடுங்க. அப்ப வாடிவாசல்ல கேட்ட சாத்தி விடுங்க, இல்லைன்னா கம்பு எடுத்து போடுங்க. சீட்டி அடியுங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வெள்ளலூர் நாடு கருப்பர் துணையோடு கணேசன் கன்ஸ்ட்ரக்ஷன் அவர்கள் சார்பாக நாட்டரசன் ஓட்டை
வெள்ளலூர் நாடு வல்லநாடு கருப்பர் துணையோடு, வல்லநாடு கருப்பர் துணையோடு கணேசன் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் நாட்டரசன் கோட்டை ஆத்தே காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கள்ளல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஸ்ரீ கலத்தி ஐயனார் துணையோடு புளியங்குடிப்பட்டி அரசு மட்டி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை காளையா
9 தங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே இயற்கையே தலை வணங்கியது தனி வரலாறு. அப்போ அப்ப வெள்ளையாட்டு, அப்ப வெள்ளையாட்டு வெளியே வாங்க. அப்ப வந்துங்க வந்துங்க வெள்ளையாட்டு.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. சிவகங்கை மாவட்டம் என்றாலே இயற்கையே தலை வணங்கியது தனி வரலாறு. அந்த மாமன்னர் மருது பாண்டியருக்கு பெருமை சேர்த்திடா. சின்ன கோபுரம் சின்ன மருது, பெரிய கோபுரம் பெரிய மருது, எல்லாவற்றிற்கு மேலாக கோபுரத்தின் வாயிலே சின்ன தென்னை மரம் சின்ன மருது, பெரிய தென்னை மரம் பெரிய மருது என்ற வரலாற்றிற்கு பெருமை சேர்த்திடா. சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. புளியங்குடி பட்டி ஸ்ரீ களத்தி ஐயனார் துணையோட அரசு மட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வெள்ளலூர் வல்லவர் கருப்பர் துணையோடு கணேசன் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் நாட்டரசன் கோட்டை ஆத்தே காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வெல்ல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கிறது. நாமெல்லாம் தமிழர்கள் தானே, தமிழ் வழியாக எதை வளர்க்க போகிறோம்? வீட்டிற்கு ஒரு ஆண் பிள்ளை என்றாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கை கோர்த்து பழக்கு வடங்கள் பயின்று காயங்கள் பல வந்தாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிடும் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தலை சிறந்த காளைகளை எதிர்கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற புளியங்குடிப்பட்டி களத்தி ஐயனார் துணையோடு அரசு மட்டி நண்பர்களும் மிக துடிப்புடன் நல்லா வந்து கொண்டே இருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் வல்ல நாட்டு கருப்பு துணையோடு நாட்டரசன் கோட்டை கணேசன் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் நாட்டரசன் கோட்டை ஆத்தே காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். சிவக்க சிவக்க பிறந்து சிவந்த மண்ணிலே வளர்ந்து செம்மண் புழுதியிலே பயிற்சி எடுத்தார் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றிய புளியங்குடி பட்டி ஸ்ரீ களத்தி ஐயனா துணையோடு அரசு வட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக SR Manakudi Muneeswaran சார்பாக
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்று என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தொடர் போட்டியிலே களம் காண்பதற்காக SR Manakudi Muneeswaran சார்பாக கே பழனி தேவர் அவரது காலை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை நகர் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அன்பு அண்ணன் பாப் துணையோடு SVG அஞ்சாவடை நண்பர்கள்.
தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் அன்பு தம்பி மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத பாத்துணையோடு SVG அஞ்சாம்படை தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சிவகங்கை நகர் SVG அஞ்சாம்படை தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
அன்பு தம்பி கல்லல் ராஜா இங்க வாங்க போ. கல்லல் ராஜா, கல்லல் நகர் ராஜா அவர்களை விழா மேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வட கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி உன் திமிழுக்கு நீயே திமிரன ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க மயிலூரணிதா எங்க ஊரு, அந்த முத்துமாரியம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறன் கொண்ட 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிள்ளிக்க, தடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க, கட்டுடல் மேனியா புகழ் அனைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை.
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க குற்றால அருவியும் சிலு சிலுக்க உள்ளவன் வளர்த்த காலை பதித்த நடுக்கல்லையும் நடுங்க வைக்க தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காலை வல்ல நாட்டு கருப்பர் துணையோடு கணேசன் கன்ஸ்ட்ரக்ஷன் அவர்களது நாட்டரசன் ஓட்டை அத்தை காலை மிக துடிப்புடன் வல்ல வந்து கொண்டிருக்கின்றது.
எங்கள் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு வருடா வருடம் இந்த மைதானத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார், உபயம் அளித்துக் கொண்டிருக்கின்றார் தெய்வ திரு மண்ணின் மைந்தர் உ கணபதி தேவர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத தெய்வ திரு மயிலூரணி மண்ணின் மைந்தர் கணபதி தேவர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். வர்ணனையாளரை பாராட்டி புதுக்கோட்டை மாவட்டம்
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கண்கள் உரைக்க காது வெறிக்க கால்கள் நாளும் எட்டி உதைக்க கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க கட்டுடல் வேணியாக புகழணிந்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை வல்ல நாட்டு கருப்பர் துணையோடு கணேசன் கன்ஸ்ட்ரக்ஷன் அவரது நாட்டரசன் ஓட்டை அத்தை காலை மிக துடிப்புடன் நடந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற புளியங்குடிப்பட்டி ஸ்ரீ களத்தி ஐயனா துணையோடு அரசு மட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வர்ணனையாளர்களை பாராட்டி புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா மங்கள மண்ணின் மைந்தர் சிங்கப்பூர் தொழில் அதிபர் அன்பு தம்பி பிரகதீஸ்வரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு வர்ணனையாளரை பாராட்டி புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா மங்கள மண்ணின் மைந்தன் சிங்கப்பூர் தொழிலதிபர் சார்பாக 2001 சிறப்பு பரிசு வழங்கி இருக்கிறார்கள். எங்களது வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 பணங்காட்டு நரிகளுக்கு பெருமை சேர்த்திடவா,
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
நம்பர் 1 குதிக்க கூடாது, சும்மா குதிக்க கூடாது, டைரக்ட் கட்டு கட்டிங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்வா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். தொடர் ஓட்டியில் களம் காணக்கூடிய SR Manakudi Muneeswaran சார்பாக கே பழனித்தேவர் மகி கிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை நிறுத்துவதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பாப் துணையோடு அஞ்சாபடி நண்பர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்கு அருகாமையில் வந்திருக்கப்ப சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு
அப்போ ஆம்புலன்ஸ் வழி விடுங்க, ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்க, பைக் எடுங்க. யார் பைக் நிற்கிறதோ அந்த பைக் எடுத்துருங்க, இல்லைன்னா காவல்துறை போட்டு பையன் அடிச்சு விட்டுருவாங்க. ஆம்புலன்ஸ் வர முடியாம நிற்கிது பாருங்க, பைக் எடுத்துருங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். பாக்கு வைத்து 10 நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை கத்தியோடு கத்தி முனைய விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா? காளைக்கு உரிமையாளர் ஓட்டிய ஊக்கமா, இல்லை அந்த மாட்டை பிடிப்போம் என வீரர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். தன் கையால் காளையை வா என்று கூப்பிட 9 வீரர்களா, நீ போ இல்லை நான் கொத்து விடுவேன் என்கிற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க வாப்பா போட்டினா இதுலயா போட்டி? மாடு நல்ல மாடு டீ.
ஹலோ ஹலோ சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4, கடைசி 4, கடைசி 4 நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாரனூர் மண்ணின் மைந்தர் கண்ணன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வர்ணனையாளரை பாராட்டி புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா மங்களம் மண்ணின் மைந்தர் சிங்கப்பூர் தொழில் அதிபர் அன்பு தம்பி பிரகதீஸ்வரன் அவர்கள் சார்பாக 2001 சிறப்பு பரிசு வழங்கியிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தொடர் போட்டியிலே களம் காண்பதற்காக SR Manakudi Muneeswaran சார்பாக கே பழனி தேவர் மகித் கிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் SVG Anjampadai தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வந்திருக்கப்ப சிவகங்கை நகர் SVG Anjampadai உள்ள வந்திருக்கப்ப. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசின நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை காளையா,
9 கல்லூரி மாணவர்களா.
கட்டுடல் வேணியா.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
தம்பி கரெக்டான முட்டாள். தூக்கிட்டு போங்க, தூக்கிட்டு போங்க, தூக்கிட்டு போங்க, சீக்கிரம் தூக்கிட்டு போங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள்.
அப்ப தூக்குங்க, அப்ப இழுத்து விடுங்க, இழுங்க போய் அவரை.
தூக்குங்க, தூக்குங்க, தூக்குங்க. சீட்டு ரெண்டு பேருக்கு ஒரு ஆள் சப்ஸ்டியூட், ரெண்டு பேருக்கு ஒரு ஆள் சப்ஸ்டியூட். கை தூக்கி இறங்க. சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் 1 மினிட். வழியில் நிற்கிற வண்டியை ஃபுல்லா எடுத்துருங்க. அப்போ ஆம்புலன்ஸ் போகணும், வழியில நிற்கிற வண்டியை எடுத்துருங்க. கடைசி ஒரே நிமிடம். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
வல்ல நாட்டு கருப்பர் துணையோடு நாட்டரசன் கோட்டை கணேசன் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஆத்தே காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்போ 108க்கு வழி விடுங்க, 108க்கு வழி.